24 வயது வாலிபர், காக்கநல்லூர் விவசாயி. ஆமாம், அந்த இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, இது அதாவது ரெட்டவாழை பட்டம் தரிசு வெட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே ரொட்டேட்டர் இந்த மாதிரிலாம் வச்சு உழுதுருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வயலுக்கு சாணி உரம், அதாவது மாட்டு சாணம் தான் வாழைக்கு சிதற போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தாத்தாவோட வயசு 73. நான் குழந்தையா இருக்கும்போதே தாத்தாவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். தாத்தாவோட பேர் முருகன். இவங்களை பார்த்தீங்கன்னா அதாவது எல்லாருக்குமே வயக்காடு இருக்கும். அதில் தாத்தாவோட வயலை பார்த்தீங்கன்னா சேர்ந்தாப்புல ஒரே இடத்துல ஒரு 4 ஏக்கர் பக்கம் வச்சுருக்காப்புல. அதாவது காலையில் ஒரு 6 மணி 5:30க்கு இப்போது நம்ம வந்திருக்கதே பார்த்திங்கன்னா ஒரு 6:15 டைம் தான் இருக்கும். அப்போயே பார்த்திங்கன்னா ஒரு 4 கன்று வெட்டியிருக்காங்க. அதாவது 4 கன்றுன்னு அந்த தரிசு வெட்டுன்னு சொல்லுவோம். தரிசு வெட்டில் மொத்தமே நமக்கு 30 கன்று வெட்டினா போதும். இப்போ தாத்தா வயசுக்கு இப்போ 2 கன்றுக்கு மேலே வெட்டி இந்த பக்கமும் கொஞ்சம் வெட்டி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணணும், விவசாயம் செய்யணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அதில் நம்ம கற்றுக்கிட வேண்டிய விஷயம் என்னென்னா, எடுத்த உடனே எல்லாருமே முன்னேறி வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு தான் முன்னேறணும். அதுக்கு நம்ம தாத்தாவை பார்த்து படிச்சுக்கலாம். இவங்கெல்லாம் எப்படின்னா இப்போ 4 ஏக்கர் 3 ஏக்கர் வயக்காடு அப்படிங்கிறது ஒரே நாளில் சம்பாதிச்சு வாங்கினதாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அவங்க உழைச்சி உழைச்சி அப்படியே வாங்கினதாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் அது போக பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் விவசாயம்லாம் நம்ம மொத்தமாக பண்ணும்போது நமக்கு செலவும் அதிகமாகும். அது போக நம்மளோட பராமரிப்பு செலவு ரொம்ப அதிகம். உண்மையாகவே நம்ம புதுசாக கற்றுக்கிடணும், புதுசாக விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஏக்கரில் பாதி கூட வாங்கி ஆரம்பிக்கலாம். அப்போது நமக்கு ஒரு பண செலவும் குறைவாகும். அதிலேருந்து நம்ம நிறைய பாடம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுத்தடுத்து முன்னேறலாம். இதுதான் நம்ம அதாவது நான் எல்லோரும் சொல்லுற மாதிரி எடுத்த உடனே பெருசாக போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதிலேருந்து நம்ம கற்றுக்கிட்டு அப்புறமா தான் பெருசாக செய்ய ஆரம்பிக்கணும். இது விவசாயம் மாத்திரம் இல்லை, எல்லா வேலையும் அப்படி தான். எந்த தொழில் செஞ்சாலுமே இந்த மாதிரியாக நம்ம செய்யும்போது நம்மளோட பண வீக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மழையில் ஒரு 2 நாளாக வேலை தான், நம்ம வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். கொஞ்சம் குரல் அதனாலேயே சரியில்லை, கரகரங்கு. இப்படியே நம்ம தாத்தாவை பார்த்து நிறைய கற்றுக்கிட்டோம். நமக்கு தெரியாத விஷயங்களை கூட தாத்தாட்ட அடிக்கடி கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
அப்புறமா ஆள் வராங்களா தாத்தா அப்படின்னு கேட்டிருந்தேன். ஆமாம் தம்பி வந்துக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னாங்க. இருந்தாலும் அவங்க வேலை பார்த்ததுனால வேலை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக விவசாய வேலைகள்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக சும்மாவே இருக்க முடியாது. ஒரு ஒரு மணி நேரமாவது நம்ம வயலில் போய் ஏதாவது வேலையை பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி கிராமத்தில் இருக்க எல்லாருமே கிளம்பி வந்துடுவோம். ஏன்னா டெய்லியே வந்து நம்ம சுற்றி பார்க்கும்போது தான் நமக்கு அந்த கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த செடிகளுக்கும் எல்லாத்துக்குமே உயிர் இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கிடும், வயக்காரங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொல்லுமாமா. இது எங்கள் அம்மா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க, என்னைய வயலுக்கு போக வைக்கக்காக. நம்மளும் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதமாக அது முன்னால் வரைக்கும் நம்ம விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் இப்போ தான் நமக்கு அது புரிஞ்சிருக்கு. நம்ம கையில் இருக்கிறத விட்டுட்டு இந்த கையில் இருக்க வெண்ணெயை விட்டுட்டு நெய்க்கு அலைவோம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரியாக நம்மக்கிட்ட இருக்க வயக்காடுகளையும் நம்ம வேலைகளையும் சரியாக எத்தனை நாள் வரைக்கும் செய்யாமல் தான் நம்ம நஷ்டம் நஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம் நிறைய வீடியோக்களில். இப்போ ஒரு 10 மாதமாக நமக்கு பெரிய அளவு லாபம் கிடைக்கட்டாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம வேலைகளை பார்க்கும்போது நமக்கு ஒரு உடல் ஆரோக்கியம், இந்த மாதிரி அதிகாலையிலே எழுந்திரிச்சு வரும்போது இயற்கையான காற்று, இந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ணும்போது சுவாசிக்கும் போதும் நமக்கு உடலுக்கு பார்த்திங்கன்னா முன்னே இருந்ததை விட இப்போது ஆரோக்கியம் அதிகமாகவே தெரியுது. அது போக நம்ம இந்த மாதிரியான வேலைகள்லாம் இப்போ நம்ம மாட்டுச்சாணம் தான் அள்ளி சிதறிக்கிட்டு இருக்கோம். நம்மளும் காலையில் ஒரு 7 மணிக்கு கரெக்டாக வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு ஆரம்பித்தோம். ஒரு லோடு நானும் அப்பாவும் வந்திருந்தாங்க. 2 பேரும் அள்ளி போட்டோம். ஒரு 2.5 மணி நேரம் ஆச்சு. அது போக ஒரு லோடு இருந்துச்சு. அப்பா கொஞ்சம் அள்ளுவோமாப்பா அப்படின்னு கூட கேட்டுச்சு. இல்லை நான் வெளியூர் போக வேண்டியிருக்குப்பா, போயிட்டு வந்து கூட அள்ளிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லிவிட்டு நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நம்ம அள்ளி போட்டிருக்க இடத்த தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும். அதாவது இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் மாட்டுச்சாணத்துக்கு நம்ம ஒவ்வொரு கண்ணுக்காக இப்படி அள்ளி போடுறதுக்கு 500 ரூபா கொடுக்காங்க. இதில் ஒரு சிலர் 400 ரூபா கொடுப்பாங்க. ஆனால் 500 ரூபாங்கிறதே கொஞ்சம் காணாது தான் இந்த வேலைக்கு. நம்ம அந்த வேலையை, ஏன்னா இது வாழைக்கு நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அள்ளி வைப்போம். அதனால் நம்ம இப்போ செஞ்சு பார்க்கையில தான் அதில் உள்ள கஷ்டமும் தெரிஞ்சுது. 500 ரூபாங்கிறது கம்மி தான். இப்போ நாங்கள் 2 பேருமே சேர்ந்து அப்பாவும் நானும் 2.5 மணி நேரம் அள்ளி போட்டிருக்கோம். அப்போ நானே பார்த்துட்டு சொன்னேன், ஆனால் அந்த வேலைக்கெல்லாம் 500 ரூபா கொடுத்தோம்னா கட்டுப்படி ஆகாதுப்பா, பாவம் கஷ்டத்தின் மூலமாக தான் அவங்க வந்து வேலை பார்த்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தேன். ஏன்னா அதை ஒத்தையிலேயே நம்ம அள்ளி ஒத்தையிலேயே தூக்கி சுமக்கும் போது தான் மற்றவங்களோட ஒரு கஷ்டம் வழியெல்லாம் நம்ம ஈஸியாக சொல்லியிருந்தோம். 600 ரூபா உனக்கு இருக்குப்பா, 500 ரூபா இதுக்குன்னு. அதில் வேலைகளும் அவ்வளோ அதிகமாக இருக்க தான் செய்யுது. அதனால் விவசாயிகள் கஷ்டப்படுத்துறதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூட 50 ரூபா கேட்டால் கூட கொடுத்துருங்க.
நம்ம அள்ளி போட்டு அப்படியே முடிச்சுட்டு இங்கே வரும் பாதையில் உங்கள் வாழை பட்டம் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா தாத்தா வெட்டிக்கிட்டு இருந்த அதே வயதான் தாத்தா அந்த ஓரமாக அந்த வெட்டி விட்டுருந்த இடம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இவங்க நம்ம வாழை தரிசு வெட்டுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா ஒத்த வாழைப்பட்டம், அதாவது இது இப்போ ரெட்டை வாழைப்பட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தது ஒத்த வாழைப்பட்டம்னு சொல்லி இந்த தாத்தா தான் பாட்டு படிச்சிருப்பாப்புல, இப்பவும் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. நம்ம வீடியோ எடுத்தோம்னாலே தாத்தாவுக்கு ஒரு அதை எப்படி சொல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். நம்மளை பார்த்ததும் தாத்தாவும் காக்கநல்லூர் கண்ணன் அவர்கள், அதாவது உண்மையாகவே நம்ம கிராமத்தில் இயற்கை விவசாயம் செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுற மனிதர். நிறைய விஷயம் சொல்லி கொடுப்பாரு, யாரும் சரியாக கேட்க மாட்டோம். ஏன்னா நல்லது சொன்னால் யாருமே இங்கே கேட்க மாட்டோமே, அந்த மாதிரி தான். இங்கே இவங்க வெட்டிக்கிட்டு இருக்கும்போது தம்பி ஒருத்தர் பக்கத்தில் இருந்தார். நீ ஏன்பா சும்மா உட்காந்துருக்கன்னு. மண்வெட்டி இல்லை, சின்ன மண்வெட்டி இருந்தால் நானும் வெட்டுவேன். இந்த வயக்காரர் எங்கள் சித்தப்பா தான், அவரோட மருமகன் தான் அங்கே உட்காந்துருக்குது. எனக்கும் மண்வெட்டி கிடைச்சா நானும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டு தான் உட்காந்துருந்தார். அதுக்கப்புறமா அவங்க வெட்டுறதை அப்படியே கேட்டுக்கிட்டு என்னென்ன செய்யணும் எப்படின்னு கேட்போம் அப்படின்னு. நம்ம ரெட்டை வாழைப்பட்டம் இது வரைக்கும் நான் வெட்ட போனது கிடையாது. அப்படியே அங்கே வெட்டுதவங்கிட்ட தம்பி எத்தனை வாழை வெட்டணும் என்ன ஏதுன்னு கேட்டு விசாரித்தோம். உனக்கு வயசு என்ன ஆகுது தினேஷ்?
எனக்கு 24.
24. 24 வயது வாலிபர், காக்கநல்லூர் விவசாயி.
விவசாயி.
ஆமாம், அந்த இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, இது அதாவது ரெட்டை வாழைப்பட்டம் தரிசு வெட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே ரொட்டேட்டர் இந்த மாதிரிலாம் வச்சு உழுதுருக்க மாட்டாங்க. அப்படியே தரிசு வயலில் கண்ணை போட்டு அப்படியே வெட்ட வேண்டியதான். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வேலை. அதனால் சட்டையெல்லாம் போட்டோம்னா ஒன்று சட்டை கிழிஞ்சிரும், இல்லை நனைஞ்சி வேலை பார்க்க விடாது. எவ்வளோ நேரமாக வெட்டிக்கிட்டு இருக்க? 6 மணிக்கு வந்து
6 மணிலேருந்து இப்போ மணி எத்தனை?
மணி 9:45.
இன்னும் 1 மணி நேரம் இருக்கு.
இன்னும் 1 மணி நேரம் வெட்டணுமா?
ஆமாம், கிளம்புறோம்.
இன்னும் ஒரு பட்டம் உனக்கு எவ்வளோ? ஒரு பட்டம் முடிச்சா போதுமா? அப்படி
ஆமாம், இந்த கொண்டு போய் தலைக்கு 2 கண்ணு.
அவ்வளோதான். மொத்தம் எத்தனை கன்று வெட்டணும்?
மொத்தம் 30.
30 கன்று தான்.
ஆமாம்,
இப்போ எத்தனை பட்டம்? ஒன்று முடிச்சிருக்கியா ரெண்டா?
இப்போ 25 கண்ணு வெட்டியாச்சு.
25 வெட்டியிருக்கேன், அவ்வளோதான். இன்னும் 5 கன்று வெட்டிட்டு போயிட வேண்டியதான். 600 ரூபா சம்பளம் முடிஞ்சுது.
600 ரூபா சம்பளம் முடிஞ்சது.
எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பழகாத வரைக்கும் தான் கஷ்டமாக தெரியும். இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 10, 10:30க்குள்ளே முடிஞ்சிரும். 600 ரூவா சம்பளமும் வாங்கிடலாம். இதை விட்டுட்டு தான் நம்ம வெளியூர் அங்கங்கன்னு போய்கிட்டு இருக்கோம். உள்ளூர்லயே நல்லா சம்பாதிக்க முடியும் நம்மளால். எல்லாரும் விவசாயம் பழகுவோம், விவசாயம் கற்றுக்கிடுவோம். அடுத்த வீடியோவில்.